சுவரில் வெடிப்பு வர காரணம் என்ன? சரிங்களா? சுவரில் வெடிப்பு வர காரணம் என்ன? அதாவது கரெக்டான அளவு மணல் சிமிட்டி இல்லாத காரணமாக இருக்குது. சரிங்களா? அதை 5க்கு 1, 5 பாண்டு மணல், 1 பாண்டு சிமிட்டி, இது ஒன்று. ஒன்று பார்த்தீங்கன்னா கட்டடம் கட்டி விட்டோன்னே, சரிங்களா? கட்டடம் கட்டியாச்சு. பூசுவதற்கு முன் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு தண்ணி ஊற்றணும். அப்படி ஒரு மாதத்துக்கு தண்ணியை கட்டடத்தை நனைச்சி விடணும், காலையில் சாயங்காலமாக. அந்த ஈரப்பதம் ஒட்டி அப்புறம் பூச்சி பூசும்போது கரெக்டாக நல்லா ஃபிட்டாக நிற்கி. நிறைய பேர் அதை பண்ணுறதே இல்லை, தண்ணி செலவாக சொல்லிட்டு பண்ணுறதில்ல. நல்லா தண்ணியை நல்லா இந்த காலையிலேருந்து சாயங்காலம் நேரம் ஊற்றி விட்டாத்த அந்த ஒரு மாதம் கழித்து ஒரு சில 20 நாளும்பாங்க, ஒரு மாதம் 20 நாள், அது கரெக்டாக ஒரு மேஸ்திரி சொல்கிறாரு, மேசன் சொல்கிறாங்க, அதை கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணால் வெடிப்பு வராது. சரிங்களா? தெரியாதுங்க தெரிஞ்சுக்கோங்க.